நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலுமே மத்திய அரசு தாக்கல் செஞ்சிருக்கக்கூடிய வாக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா பெரும்பான்மை ஆதரவோட நிறைவேற்றப்பட்டிருக்கு. இந்த மசோதாவுக்கு அதிமுக கடும் எதிர்ப்பு தெரிவித்ததோடு ராஜ்யசபாவில் அதோட 4 எம்பிகளுமே எதிர்ப்பாக வாக்களிச்சிருக்காங்க. அதே வேளையில அதிமுக மூத்த தலைவர் தம்பிதுரை வந்துட்டு மசோதா தொடர்பாக பேசிய போது அதோடைய அம்சங்களை நேரடியாக விமர்சிக்காம பொது நோக்கிலேயே கருத்து தெரிவிச்சிருக்கிறது அரசியல் வட்டாரத்துல பெரிய அளவுக்கு விவாதத்திற்குள்ளாகி இருக்கு. இது மட்டும் இல்லாம பாஜகவோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி வரக்கூடிய நிலையில அதிமுகவுடைய இந்த முடிவு மத்திய அரசோட அதோட உறவை எப்படி பாதிக்கும் அப்படின்றதும் கவனிக்க வேண்டியதா ஒரு முக்கிய அம்சமா பார்க்கப்படுது. இதை பத்தின விரிவான செய்திகளை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நாடாளுமன்றத்துல ராஜ்யசபாவுல மத்தியில ஆளும் பாஜக கூட்டணி அரசு தாக்கல் செஞ்சிருக்கக்கூடிய சர்ச்சைக்குரிய வாக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக அதிமுகவுடைய 4 எம்பிகளுமே வாக்களிச்சிருக்கிறாங்க. ஆனா வாக்கெடுப்புக்கு முன்னதாக பேசியிருந்த அதிமுக மூத்த தலைவர் தம்பிதுரை வாக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா மீதான அதிமுகவுடைய நிலைப்பாடு பற்றி எதுவுமே பேசாதது தற்பொழுது விவாதத்திற்குள்ளாகி இருக்கு. மத்திய அரசுடைய வாக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை திமுக போலவே அதிமுகவும் கடுமையா எதிர்த்துட்டு வருது. பாஜகவோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திட்டு வரக்கூடிய நிலையில தமிழ்நாடு சட்டசபையில நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய வாக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிரான தீர்மானத்துக்கு அதிமுக ஆதரவு அளிச்சிருக்கு. இந்த நிலையில நாடாளுமன்றத்துடைய லோக்சபாவில வாக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா நேற்று அதிகாலை நிறைவேற்றப்பட்டுச்சு. லோக்சபாவில திமுக கூட்டணியோட 39 எம்பிகளும் ஒரு சேர வாக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக வாக்களிச்சிருந்தாங்க. லோக்சபாவில வாக்பு வாரிய மசோதாவுக்கு ஆதரவா 288 வாக்குகளும் எதிராக 232 வாக்குகளும் பதிவாகி இருக்கு. பெரும்பான்மை ஆதரவோட லோக்சபா வாக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா நிறைவேற்றியிருக்கு. இதை தொடர்ந்து ராஜ்யசபாவில் நேற்று பகல்ல வாக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா தாக்கல் செய்யப்பட்டுச்சு. இந்த மசோதா மீது விடிய விடிய விவாதம் நடைபெற்றுச்சு. இந்த விவாதத்தோட முடிவுல வாக்கெடுப்பு நடைபெற்றுச்சு. வாக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா மீதான ராஜ்யசபாவுடைய நடந்த வாக்கெடுப்புல அதிமுகவுல 4 எம்பிகளும் எதிர்ப்பு அளிச்சிருக்கிறாங்க. பாஜக கூட்டணியில இருக்கக்கூடிய தமிழக மாநில காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் GK Vasan MP வந்து ஆதரவு வாக்களிச்சிருக்காரு. பாட்டாளி மக்களுடைய கட்சியோட தலைவரான அன்புமணி ராமதாஸ் வந்து இந்த வாக்கெடுப்புல பங்கேற்காம புறக்கணிச்சிருக்காரு. ராஜ்யசபாவில வாக்பு வாரிய மசோதாவுக்கு ஆதரவா 128 வாக்குகளும் எதிராக 95 வாக்குகளும் பதிவாகி இருக்கு. ராஜ்யசபாவில இன்னைக்கு அதிகாலை நடைபெற்றிருக்க இந்த வாக்கெடுப்புல ஆதரவுகள் பெற்றிருக்கக்கூடிய வாக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா நிறைவேற்றியிருக்கு. நாடாளுமன்றத்துல இரு சபைகளிலுமே நிறைவேற்றியிருக்க வாக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவுக்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு ஒப்புதல் அளிச்சதுக்கு அப்புறமா சட்டமாகும்.
முன்னதா ராஜ்யசபாவில் வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவோட மேல அதிமுக தம்பி எம்பி துரை வந்து பேசியிருந்தாரு. அப்போ சிறுபான்மையினர் மக்களுடைய நலனுக்காக அதிமுக எப்போதுமே அக்கறை கொண்டிருக்கும்னு எம்ஜிஆர், ஜெயலலிதா, எடப்பாடி பழனிசாமி ஆகியோர் சிறுபான்மையருக்கு பல்வேறு நலத்திட்டங்கள் உதவிகளை வழங்கியிருக்காங்கன்னும், தமிழ்நாடு புதுச்சேரியில இஸ்லாமிய மக்களுடைய பெரிய எண்ணிக்கையில வசிக்கிறதாக, ஆகையால தற்போதைய மத்திய அரசு அதிமுகவோட கோரிக்கைகளை கவனத்தோட பரிசீலனை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதாவது வக்பு வாரிய மசோதாவோட அம்சங்கள் மீதான அதிமுகவுடைய எந்த கருத்தையுமே தம்பிதுரை தெரிவிக்காம பொத்தாம் பொதுவா பேசி இருக்கிறது தற்போது விவாத பொருளாகி இருக்கு. தமிழ்நாடு சட்டசபை தேர்தலில் பாஜகவோட அதிமுக கூட்டணிக்காக பேச்சுவார்த்தை நடைபெற்றுட்டு வரக்கூடிய நிலையில வாக்கெடுப்புல எதிர்த்து வாக்களிச்சிருந்தாலும் கூட சபையில பேசும்போது பாஜக கோவப்படாமலே பார்த்துக்குது அதிமுகன்றது தான் தம்பிதுரையோட பேச்சுல வெளிப்படுறதா சொல்றாங்க அரசியல் ஆர்வலர்கள். இது குறித்து உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம Trending Tamil News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.